அண்ணாமலை தரமா பேசணும் தரம் இல்லாதவர் இன்னைக்கு யாரு தரமானவர் உதயநிதி ஸ்டாலின் பேசுற சில வார்த்தைகளை பேச இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி என்ன சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அம்மையார் காலுக்குள் ஊர்ந்து சென்றிருப்பார் இவர் எடப்பாடி அண்ணன் பத்தி கொடுக்கிற சர்டிபிகேட் எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார் அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார் சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார் இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில பல பொன்மொழியில் இது ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன் இதுல பாருங்க மதிப்புக்கு மிரிய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க அது பக்கத்துல ஒரு சினிமா நடிகை இருக்கிறாங்க அதை தன்னுடைய முகநூல் பதிவுல இரண்டாயிரத்தி பதினாறுல போட்டு மக்கள் நேசிக்கக்கூடிய புரட்சி தலைவிய கொச்சைப்படுத்தினார் அன்புமணி ராமதாஸ் ஐயா ஓ பி எஸ் அவர்களுடைய டயர் நக்கின்னு சொன்னார் இதெல்லாம் ஒரு சொன்ன பொன்மொழிகள் இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இருபத்தி ஒன்பது பைசா மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் பிரச்சாரத்தில் அருண்ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜியும் கொன்றவர் மோடி நாங்க ஒண்ணு உங்க அப்பா வீட்டை காசை கேட்கல